நமது அன்பார்ந்த Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இந்த வீடியோ பதிவு எதுக்காக நம்ம இப்போ போட்டிருக்கோம்னா, நம்ம இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோவில்பட்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ மகாவராகி பீடம் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த that is பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து that is அங்கே திருப்பணியெல்லாம் முடிச்சு நம்மளுடைய ஸ்ரீ மகாவராகி பீடத்தில் நம்ம தனாகர்ஷண கணபதிக்கும் அதே மாதிரி நம்மளுடைய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் செந்தில் ஆண்டவர் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவருக்கும் மகாவராகி அம்மனுக்கும் நம்ம நல்லபடியாக நம்ம பக்தி பிரதிஷ்டையெல்லாம் பண்ணி, அதாவது பிரதிஷ்டையெல்லாம் பண்ணி தினசரி வந்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் தினசரி வந்து பிரசாதங்கள் கொடுத்து கொண்டு வந்து நம்ம பண்ணிட்டு வரோம். அதே போல் இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வண்டி ஓடக்கூடிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நம்மளுடைய இடம்தான். இந்த இடத்துல வந்து நம்ம இப்போ வந்து கோயிலுக்காக வந்து ஒரு காளை மாடும் அதே மாதிரி ஒரு பசுமாடு கண்ணோடு இருக்கிற மாதிரி வைத்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆசைப்பட்டனால வந்து அதற்கான அதுக்குள்ள ஷெல்டர் ஷெல்டர் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த இடங்களை வந்து லெவல் பண்ணிட்டு வரோம். இந்த லெவல் பண்ணிவிட்டு இதற்கு தகுந்த மாதிரி இதில் வந்து இப்போது ஷீட்ஸ்லாம் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கீழே தளங்கள் அமைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு எலக்ட்ரிசிட்டி கரண்ட்ஸ் கொண்டு வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய இருக்கும். அதற்கான இதை நான் வந்து திருப்பணின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அதை சார்ந்து வந்து நம்ம கோயிலை சார்ந்து நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் இது வந்து இது ஊர் கூடி தேர் இழுக்கிற விஷயம் மாதிரி தான். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அது எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சி அதில் இருக்கக்கூடிய உடலாலும் உள்ளத்தாலும் பொருளுதவினாலும் எல்லாருமே சேர்ந்து செய்கிறது தான் புண்ணியம்னு சொல்லப்படுறதுனால இதை திருப்பணின்னு தான் சொல்லணுங்கிறது தான் சாஸ்திரத்தில் உண்டு. அதனால் இந்த விஷயங்கள் தொடங்கியிருக்கோம். அதனால் என் என்னைக்காவது யாருக்காவது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இது சம்மந்தமாக நீங்கள் கேட்கணும், அதே மாதிரி நீங்கள் வந்து பார்க்கணும், இந்த இடத்த வந்து பார்க்கணும், செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரான eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple ஜீரோக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை இல்லைங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் செய்கிறதுக்கு வந்து எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்னால் முடிஞ்ச உதவிகள் நான் செய்ய ஆசைப்பட்றேன், இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் கட்டாயமே கிடையாது, சரிங்களா? அதனால் ஒருவேளை சில பேர்லாம் இருப்பாங்க பக்தியில், இல்லை நம்மளால் முடிஞ்ச உதவியை இதுக்கு செய்வோம், இந்த இதுக்கு நம்ம பண்ணக்கூடிய கோயில் மாடு பராமரிப்புக்கு நம்ம செய்வோம், இல்லை நம்ம அந்த விஷயங்களுக்கு வந்து நம்மளும் ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாங்க. இதில் பணம் பெருசு இல்லை, இதில் வந்து உங்களுடைய அன்பும் உங்களுடைய பக்தியும் தான் பெருசு. இதில் எவ்வளோ வேல்யூ பணம் கொடுக்குறீங்கன்றதெல்லாம் பெருசு கிடையாதுங்க. ஒருவேளை சில பேருக்கு ஆசைப்படுறீங்க, எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்கள் மனசுக்கு நீங்கள் நிறைய கொடுக்கணும்னு நினச்சாலும் சந்தோஷமே. இதில் கட்டாயமே கிடையாது, இவ்வளோ கொடுக்குறவங்க அவ்வளோ கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஒருவேளை நம்ம நேயர்களுக்கு அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்க, இந்த திருப்பணியில் நீங்களும் பங்கேற்கணும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதிரி இதில் இந்த கைங்கரியத்தில் இந்த புனிதமான விஷயங்களுக்கு கை கைங்கரியத்தில் நம்மளும் கை கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு அவங்க வந்து உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் தாராளமாக அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கியும் நீங்கள் அதுக்கு உதவிகள் செய்யலாம். கண்டிப்பாக எப்பயும் போல தான் நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளுக்கு கைமாறாக நம்ம வந்து எப்பயுமே உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பிரசாதங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களும் நம்ம செஞ்சு கொடுத்து கொடுப்போம். அவங்க வந்து திடீர்னு நம்மளை பார்த்தாங்க. நான் பார்த்துட்டு அவங்களும் அவங்களுடைய அன்பு மகளும் வந்து நம்மளை சென்னையில் பார்த்தாங்க. பார்த்த உடனே ஏதோ ஒரு இதில் டி நகரில் பார்த்தாங்க. ஸோ இவென்ச்சுவலாக பார்த்துட்டு நீங்கள் அஸ்ட்ராலஜரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அவங்களுக்கு நம்மளை யாருன்னு கூட தெரியாது, பட் இருந்தாலும் ஒரு நம்பிக்கை பேரில் நானும் வந்து இந்த கோ இதுக்கெல்லாம் நான் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், முன்னாடி ஒரு ஜோதிடர் சொன்ன ஞாபகம் இருக்குது, என்னமோ நான் உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நமக்கு வந்து ஆதரவு கரம் கொடுத்தாங்க. அதனால் இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தான் பாருங்கள், அது அவங்களுக்கு தோணி இருக்குது, நான் யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு யாருன்னு தெரியாது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல சாப்பிட போகும்போது அவங்க என்னை பார்த்துட்டு, இதெல்லாம் நான் ஏன் இந்த இடத்துல நான் இதை சொல்கிறேன்னா இதை மிகைப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இதுதான் உண்மை. அப்போது இது என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு வரும்போது தான் சரி நம்ம அதை வந்து நம்ம கோயில் இதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். இதில் என்னென்னா இதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறோம். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, இது மாடு பராமரித்தல் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்து ஈஸியான சப்ஜெக்ட் கிடையாது, சரிங்களா? அப்படிங்கும்போது இதில் நம்ம என்ன வைக்க போகிறோம்னா வேறு எதுவுமே கிடையாது. இதை வந்து நான் என்ன சொல்லுவேன்னா கோ மடம்னு தான் சொல்லுவேன். அது கோயிலுக்கான இடம் அவ்வளோதானே ஒழிஞ்சு இது kosalai யெல்லாம் கிடையாது, சரியா? அப்படிங்கும்போது இது கோயிலுக்கான ஒரு காளமாடும் அதே இனத்தில், சரிங்களா, வந்து பசுமாடும் அதோட கன்றும் இருக்க போதும், சரியா? அது வந்து நம்ம எப்பயுமே கோயிலில் பூஜைகள் நடக்கும்போது அதற்கு தகுந்தாற்போல் இங்கேயும் வந்து பூஜைகள் நடக்குங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே, சரிங்களா? இந்த பதிவுக்கான நோக்கம் அதுதான். ஸோ ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வந்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது நம்ம சேனல் அப்டேட்ஸ் ரெகுலராக வரும். உங்களுடைய அனைத்து அன்பர்களுக்கும் நம்ம ஸ்ரீ மகாவராகி பீடம் கட்டுவதற்கு துணையாக இருந்த அத்துணை நம்மளோட ஃபாலோயர்ஸ், நம்மளோட வியூவர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட ஃபாலோயர்ஸ், க்ளோஸான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி இதுலேயும் யாரெல்லாம் பங்கேற்கணும், இந்த ஷீட் மேக்கிங் விஷயங்களில் யாரெல்லாம் பங்கேற்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ தாராளமாக it will be a great help for me. நீங்கள் யாரெல்லாம் சேர்ந்து செய்கிறீங்களோ அதெல்லாம் எனக்கு பெரு உதவியாக இருக்கும். அதனால் அப்படி செய்கிறவங்களுக்கும் செய்ய போ செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஓம் சிவ சிவ ஓம். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.